பொதுவாகவே விருச்சிகம் அப்படின்னாலே ஒரு தனித்தன்மை இருக்கும், ஒரு குணம் இருக்கும். ஸோ அந்த குணம் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லுங்களேன்.
விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தாலே தான் நினைக்கிற விஷயத்த நடத்தாமல் ஓயவே மாட்டாங்க. இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு அட்டமெண்ட் இருக்கும். அந்த அட்டமெண்ட் வந்து இவங்க நல்ல விதத்தில் பயன்படுத்துனாங்க அப்படின்னா இவங்கள மாதிரி கோடீஸ்வர ஆகக்கூடிய வாய்ப்பு வேறு யாருக்குமே இருக்காது. இப்போ இவங்களை எனக்கு ஆகாது அப்படின்னு ஒருத்தவங்களை அவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய வெல்த்தை, எனக்கு இவ்வளோ வெல்த் வந்திருக்கு அப்படிங்கிறத எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிக்காதீங்க. ரொம்ப நல்லா ஃபினான்ஸில் இருக்கக்கூடிய ஒரு rasi வந்து விருச்சிக rasi. அதே மாதிரி ஆர்மியில் இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களுக்கு வந்து இன்கம் வந்து நல்லா கிடைக்கும். அதாவது ஆர்மி மட்டும் கிடையாது, டிஃபென்ஸ் ரிலேட்டடான எந்த இண்டஸ்ட்ரியில் நீங்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்க போது. மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜியில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய சில ஆஸ்பெக்ட்ஸ் மட்டும் சொல்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செஸ்ட்டு, லங்ஸு இந்த மாதிரியான விஷயங்களில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக இந்த மார்பு பகுதியில் எந்த ஒரு அடியும் படாமல் பார்த்துக்கோங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெட்டல்ஸ், என்னென்ன உலோகங்கள் இருக்கோ அதிலலாம் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். குறிப்பாக இரும்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர், இந்த ரெண்டுலேயும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஷேர்ஸ் வந்து எக்கு தப்பாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லோன் பற்றிலாம் அதிகமாக யோசிக்காதீங்க. அப்படி யோசிக்காமல் இருந்தாலே பணம் வரதான் போதும். இன்னொன்று இவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா,
Bakthi plus நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோட இருந்தவர் Indo modern astrologer Balu Anand அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்ண்ணா.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு என்னெல்லாம் பலன் கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாங்க சார்.
ம்
பொதுவாகவே விருச்சிகம் அப்படின்னாலே ஒரு தனித்தன்மை இருக்கும், ஒரு குணம் இருக்கும்.
ம்
ஸோ அந்த குணம் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லுங்களேன்.
ம் விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தாலே தான் நினைக்கிற விஷயத்த நடத்தாமல் ஓயவே மாட்டாங்க. எனக்கு இதுதான் விஷயம் அப்படின்னா, அந்த முதல்ல வந்து சில சமயங்களில் வந்து டார்கெட் ஒன்று வச்சிருச்சு அப்படின்னா அந்த இரையை வந்து விடவே விடாது. கடைசி வரைக்கும் அதை வந்து பிடிச்சி அதை எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கும். அதே மாதிரி இவங்க எப்படி யோசிப்பாங்கன்னா, தான் ஒரு விஷயத்தில் எய்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுலேருந்து மூவே ஆக மாட்டாங்க. யாருனாலும் சொல்லட்டும், ஏன் அந்த ஆண்டவனே வந்து கூட சொல்லட்டும், எனக்கு அது வேணும் அப்படின்னா அதில் நின்ன நிலையில் இருக்கக்கூடியவங்க விருச்சிக ராசிக்காரங்க. அதே மாதிரி இப்போ இவங்களை எனக்கு ஆகாது அப்படின்னு ஒருத்தவங்களை அவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க எப்படிப்பட்ட ஆளாக இருந்தால் கூட திருப்பி வந்து சேர்த்துக்க மாட்டாங்க. ஒன்ஸ் அவங்கக்கிட்ட அந்த ட்ரஸ்ட்டு வந்து பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா விருச்சிகம் வந்து திருப்பி அந்த பக்கம் போகவே போகாது. இது வந்து ஒரு சில சமயத்தில் அவங்களுக்கு வந்து நெகட்டிவாக இருந்தாலும் கூட ஒரு மனுஷனை திருப்பி அது நெகட்டிவ் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வாழ்க்கையில் வரவே கூடாதுன்னு நினைக்கிற ஆட்கள் வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்க. இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு அட்டமெண்ட் இருக்கும். அந்த அட்டமெண்ட் வந்து இவங்க நல்ல விதத்தில் பயன்படுத்துனாங்க அப்படின்னா இவங்கள மாதிரி கோடீஸ்வர ஆகக்கூடிய வாய்ப்பு வேறு யாருக்குமே இருக்காது. ஏன்னா நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப் மோஸ்ட் தலைவர்கள் எல்லாருமே விருச்சிகமாக இருப்பாங்க.
நீங்கள் எந்த கட்சினாலும் எடுங்க, எய்தர் 2 நேஷனல் கட்சியில் எடுத்துகிட்டு இப்போ இருக்கக்கூடிய ஆட்கள் எடுத்து பார்த்தாலும் விருச்சிகம் தான். அப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்புன்றப்ப நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து இந்த ஆண்டு புத்தாண்டு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்க போகுதுங்க?
2026 எந்தெந்த ராசிக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்குறப்ப விருச்சிகத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஆரம்பத்திலே சொன்ன ஒரு 3 ராசி ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா அதில் வரக்கூடிய ராசி வந்து விருச்சிகம். என்னங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அவ்வளோலாம் நல்லது நடக்கிற மாதிரியே தெரிலங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த வருஷம் நீங்களே கண்கூடாக உணர்வீங்க, விருச்சிகம் தான் டாப் மோஸ்ட் லெவலில் இருக்க போது. ஏன் அப்படின்னா 3ஆம் இடத்துல வரக்கூடிய ப்ளூட்டோ. இந்த ப்ளூட்டோ அப்படிங்கிற பிளானட் வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாடர்ன் அஸ்ட்ராலஜியில் சர்டனுக்கு ஒரு குழந்தை இருந்தால் எப்படி இருக்கும் அது மாதிரி நம்ம ப்ளூட்டோவை நினச்சிக்கணும். இப்போ சர்டன் என்னெல்லாம் இங்கே வேதிக் அஸ்ட்ராலஜியில் பண்ணுவாரோ அதே மாதிரியான விஷயங்களை வந்து மாடர்ன் அஸ்ட்ராலஜியில் ப்ளூட்டோங்கிற பிளானட் பண்ணும். அது 3வது இடத்துல இருக்குது, முயற்சி ஸ்தானத்தில். முயற்சி ஸ்தானத்தில் ப்ளூட்டோங்கிறது இவங்களுடைய சொந்த ராசியாதிபதி தான் ப்ளூட்டோ. யாருக்கு? விருச்சிகத்துக்கு. அது போய் முயற்சி ஸ்தானத்தில் இருந்துச்சுன்னா அப்பரிவிதமான முயற்சிகள் எடுப்பாங்க. நானாக இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு அவங்களே ஆச்சரியப்படுறதுக்கான அளவுக்கான முயற்சிகள் இருக்கும். ஏன்னா விருச்சிகம் என்ன பண்ணும் அப்படின்னா எல்லாத்துலேயும் ஈஸியாக வந்து மார்க் வாங்கிடணும், இல்லைனா வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடணும், லவ்வை கூட ஈஸியாக கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து விருச்சிகம் நினைக்கும். எதுலேயுமே நோகாமல் நொங்கு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் தான் இந்த விருச்சிகம். ஆனால் இந்த தடவை அது அப்படியே நடக்கும். உங்களுக்கு எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு சைனீஸில் ஒரு ப்ராவப் இருக்குது ஆக்சுவலாக, மீன் பிடிக்க போனவனுடைய வலையில் வந்து தங்க புதையல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி இருக்கும். அந்த ஸ்டோரி இப்போ யாருக்கு பொருந்த போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா விருச்சிகத்துக்கு தான் பொருந்த போகுது. இவங்க போகிறது என்னமோ மீன் பிடிக்கிறதுக்கு தான், ஆனால் கிடைக்க போகிறது என்னமோ பொக்கிஷம் கிடைக்க போகுது. இதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது அப்படின்னு கூட நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். 3ல் இருக்கக்கூடிய ப்ளூட்டோ கண்டிப்பாக இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு கோடீஸ்வரன் ஆக்காமல் விடவே விடாது. நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். ஏன்னா ப்ளூட்டோ எந்த இதில் ஸ்ட்ராங்காக இருக்கோ அதை வந்து பயங்கரமாக பண்ணும். இன்னொன்று வந்து இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னு தெரில, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு தலைவர், அவருக்கு வந்து ப்ளூட்டோ வந்து லக்னத்தில் இருக்குது. அவருக்கு வேதிக் ஆஸ்ட்ராலஜி படி பார்த்தீங்கன்னா அவர் வந்து தலைவராகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆனால் இந்த ப்ளூட்டோ வந்து லக்னத்தில் இருந்ததுனால, அவரும் விருச்சிகம் அப்படிங்கிறதுனால இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து தலைவராக வந்து உட்காந்துருக்கிறாரு. இப்போ இதெல்லாம் பார்க்குறப்ப அந்த பிளானட்டே போய் முயற்சி ஸ்தானத்தில் இருக்குங்கிறப்ப அப்பரிவிதமான முயற்சிகள் இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு வருஷம் நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 3லேருந்து 4 தலைமுறைக்கு சொத்து சேர்த்துடலாம். இந்த வருஷத்தை மட்டும் விருச்சிக ராசிக்காரங்க விடாதீங்க. என்னென்ன வாய்ப்புகள் வருதோ, என்னென்ன முயற்சிகள் வருதோ எல்லாத்தையும் பயன்படுத்துங்க. இன்னொன்று, நீங்கள் ரொம்ப எஃபர்ட் பண்ணணும் கூட அவசியம் இல்லை. நான் சொன்னேன் இல்லையா, 10% நீங்கள் உங்கள் இதிலிருந்து டிவியேட் ஆகி உழைச்சாலே கூட நிறைய முயற்சிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ஒரு ரெசல்யூஷன் எடுக்கலாம் அப்படின்னா அது என்னவா இருக்கும் சார்?
2026 விருச்சிக ராசிக்காரங்க எடுக்கக்கூடிய பெரிய ரெசல்யூஷன் எதுவாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால், உங்களுடைய சக்ஸஸை அடுத்தவங்ககிட்ட சொல்லாமல் இருக்கிறது.
நான் வாழ்க்கையில் இவ்வளோ சக்ஸஸ் ஆகிட்டேன் அப்படின்னு யார்ட்டையும் சொல்லாதீங்க. அதான் ஃபஸ்ட்டு ரெசல்யூஷன். ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு வரக்கூடிய வெல்த்தை, எனக்கு இவ்வளோ வெல்த் வந்திருக்கு அப்படிங்கிறத எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிக்காதீங்க. ஒரு தங்க நகை வாங்குனீங்க அப்படின்னா கூட அதை டெய்லியும் போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா பார்க்குறவங்களால உங்களுக்கு பிரச்சனையாகும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, பார்ட்னர் இருக்காங்க இல்லையா, பார்ட்னர்கிட்ட ஈகோ சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பார்ட்னர் தான் அப்படின்ட்டு விட்டு கொடுத்து போயிட்டீங்க அப்படின்னா அந்த உறவு வந்து நிலச்சிருக்கும். ஏன்னா விருச்சிகத்துக்கு இப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்தேகப்படுற எண்ணம் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அதிகமாக சந்தேகப்படுவீங்க. யாருன்னா லைஃப் பார்ட்னரை, ஆணாக இருந்தால் பெண்ணையும் பெண்ணாக இருந்தால் ஆணையும் வந்து ரொம்ப சந்தேகப்படுவீங்க. அப்படி சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லுவேன் நான். அப்படி இல்லாமல் இந்த கிரக சேர்க்கைகள் வந்து உங்களுக்கு ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கும். லைக் வந்து நோட்ஸ் ஆஃப் மூன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகுவும் கேதுவும் ஒரு விதமான ஒரு மாய தோற்றத்தை கொடுப்பாங்க. ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். நமக்கு அவங்க உண்மையாக இல்லையோ அப்படிங்கிற ஒரு தன்மை கிரியேட் ஆகும். அப்படிலாம் இல்லை, அவங்க உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்காங்க, உங்களுக்கு உண்மையாக தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரியான சிக்கலில் போய் சந்தேகத்தை போய் மாட்டிக்காமல் இருந்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க இந்த வருஷம் தப்பிச்சிடலாம்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து கவனமாக இருக்கணும், ஒரு சில உறவுகளிடம் ஜாக்கிரதை, இல்லை ஒரு சில விஷயங்கள்ல ஜாக்கிரதை அப்படின்னா எதுவாக இருக்கும் சார்?
விருச்சிக ராசிக்காரங்க 2026 ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறவுநிலை சிக்கல்கள். உங்களுக்கு ஃபினான்ஷியலாக நல்லாயிருக்கு, முயற்சி ஸ்தானம் நல்லாயிருக்கு, வெல்த் நிறையா வரப்போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சனியும் 5லேருந்து பூர்வ புண்ணிய வாக்கியத்தெல்லாம் உங்களுக்கு எடுத்து கொடுக்க போகிறாரு. இந்த மாதிரி எல்லாமே பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக நான் பார்க்குற ஒரே விஷயம் உறவுநிலை சிக்கல்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி லைஃப் பார்ட்னர்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். பிள்ளைங்கக்கிட்ட ரொம்ப அட்வைஸ் பண்ணாதீங்க. இப்போ இருக்கக்கூடிய பேரண்டிங்கில் இருக்கக்கூடிய பெரிய சிக்கல் என்னென்னா, விருச்சிக ராசிக்காரங்க தான் என்னெல்லாம் அடையணும்னு நினச்சாங்களோ அப்படியே பிள்ளைகளுக்கு வந்து திணிப்பாங்க. யோசிக்க விடுங்க, அவங்கள தானாக செயல்பட விடுங்க. அவங்க வந்து கலீல் ஜிப்ரானுடைய ஒரு கவிதை இருக்கும், குழந்தைகள் வந்து உங்கள் மூலமாக வந்தார்களே தவிர உங்களுக்காக கதவுகளை எல்லாம் அவங்கள திணிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்கும். அதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். குழந்தைகள் உங்கள் வாயிலாக வந்தவர்களே தவிர அவங்க உங்களுக்கான அடிமைகள் கிடையாது. அப்போ வந்து குழந்தைகளை அவங்கள சுதந்திரமாக செயல்பட விடணும். இல்லைன்னா பெரிய சிக்கல் என்ன ஆகும் அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரவங்கள வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், அதாவது ஒரு மாடரேட் ஏஜில் அடலசன்ஸ் ஏஜில் இருக்கிறவங்க, நான் எங்கள் தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகிறேன், இல்லைன்னா ஹாஸ்டல் போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கான முயற்சி நீங்களே கொடுத்துறாதீங்க அப்படிங்கிறதா ஒரு கைண்ட் அட்வைஸாக நான் கொடுக்க விரும்புகிறேன்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது?
2026 ரொம்ப நல்லா ஃபினான்ஸில் இருக்கக்கூடிய ஒரு ராசி வந்து விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி பொறுத்தளவுக்கு யுரேனஸ் அள்ளி கொடுக்க போகுது உங்களுக்கு. இந்த யுரேனஸ் மூலமாக மாடர்ன் ஆஸ்ட்ராலஜியில் ஒரு விஷயம், 7ல் எப்பெல்லாம் யுரேனஸ் வருதோ அப்பெல்லாம் வந்து மனைவி மூலமாக நிறைய இன்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்றுமே இல்லைங்க, வீட்டில் அவங்க வேலைக்கு போகாமல் இருந்தாங்க, திடீர்னு ஒரு வேலை வந்தது அவங்க போனாங்கன்னா அவங்க மூலமாக நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். அதே மாதிரி மனைவி ரிலேட்டடான விஷயங்கள், அவங்க வீட்டிலேருந்து சொத்து வர்றது, அவங்க மூலமாக தங்கம் சேர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமாக இருக்கும்.
உங்களுடைய உழைப்புக்கு ஊதியம், சரியான ஊதியம் கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது இருக்கும். ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம், வேலையில் ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம். ஷேர்ஸில் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி இல்லைனாலும் உங்களுடைய ஓல்டு ஏஜுக்கு வந்து தேவையான விஷயங்களை நீங்கள் இப்போவே பிளான் பண்ண ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி பார்க்குறப்ப ஃபினான்ஸில் நிறைய விஷயங்கள் நல்லா இருக்குது. இன்னொரு விஷயம் குறிப்பாக யாருக்கு சொல்லணும் அப்படின்னா, இந்த யூடியூப் சார்ந்து இயங்குறாங்க இல்லையா, அதில் யாரெல்லாம் விருச்சிக ராசி இருக்கிறாங்களோ அவங்க வந்து இன்கம்ல நிறைய ஜென்ரேட் பண்ணலாம். ஆனால் என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா, இந்த ஃபேக்சுவல் எரர் வராமல் உங்களுடைய விளாக்ஸோ மற்ற விஷயங்களோ கொடுக்குறதுக்கு மட்டும் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நிறைய இன்கம் பார்க்கலாம். அதே மாதிரி ஆர்மியில் இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களுக்கு வந்து இன்கம் வந்து நல்லா கிடைக்கும். அதாவது ஆர்மி மட்டும் கிடையாது, டிஃபென்ஸ் ரிலேட்டடான எந்த இண்டஸ்ட்ரியில் நீங்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்க போது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேங்க் செக்டார்ஸ்லேருந்து நான் சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அது எந்த செக்டாராக இருந்தாலும் சரி, குறிப்பாக பேங்க் செக்டார்லேருந்து நான் மாறணும்னு நினைக்கிறேன், ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் வந்து நான் ஒரு எம்ப்ளாயியாக இருக்கேன், நான் மாறணும்னு நினைக்கக்கூடிய ப்ரைவேட் பேங்க் எம்ப்ளாயீஸ்க்கு இந்த வருஷம் ரொம்ப சிறப்பான ஆண்டாக இருக்க போது. நான் வந்து டெவலப்பராக இருக்கேங்க, ஆனால் வந்து நான் வந்து சைபர் செக்யூரிட்டி படிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளாக இருந்தாலும் அந்த மாதிரியான சுவிட்ச் ஓவர்ஸ்க்கும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான காலகட்டமாக இருக்க போது. மாற்றங்களால் அபரிவிதமான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக, அதுவும் பொருளாதார தன்னிறைவு, இந்த வார்த்தையை குறித்து வச்சுக்கோங்க, பொருளாதார தன்னிறைவு அடையக்கூடிய ஒரு ராசியிலும் விருச்சிக ராசி வருது.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு திருமண யோகம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுதுங்க சார்?
2026 விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். காதல் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருமணம் நடந்துருங்க, அந்த திருமண உறவை தக்க வைக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருமணம் நடைபெறும், அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. அதுவும் பிஃபோர் ஜூனாக இருக்கட்டும், இல்லை வந்து அக்டோபர் நவம்பர் டிசம்பராக இருக்கட்டும், இந்த காலகட்டத்தில் இடையில இருக்கக்கூடிய 3 மாதங்கள் மட்டும் நீங்கள் திருமணம் சார்ந்த முயற்சிகளில் இறங்காமல் இருந்தீங்கன்னா சரியாக இருக்கும். குருவினுடைய பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் மட்டும் தொய்வடைஞ்சிருக்கு, அதில் மட்டும் நீங்கள் முயற்சிகள் எடுக்காமல் இருக்கணும். இந்த ஜூன் ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும். மற்ற ஆண்டுகள்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. ஆனால் விருச்சிக ராசிக்காரங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் எது அப்படின்னா, கிடைத்திருக்கக்கூடிய மன வாழ்க்கையை தக்க வைப்பது. அதில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து சின்ன பிரச்சனையும் இருக்கே தவிர மற்ற எல்லாமே சாதகமாக இருக்குது. திருமணம் அப்படிங்கிறது நீங்கள் நினச்சதை விட பெரிய இடமா அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம இவங்களை பற்றிலாம் அப்ரோச் பண்ணவே இல்லையே, அவங்களா வந்து உங்கள்கிட்ட கேட்பாங்க, அந்த மாதிரியான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய கேரக்டர் சரியாக இருக்கான்றதை மட்டும் ஒரு தடவை பார்த்து வச்சுக்கோங்க.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது 2026 எந்த அளவு சாதகமாக இருக்குங்க சார்?
2026 விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இதுவரைக்கும் குழந்தை பாக்கியத்தில் தடையோ தாமதமோ இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நீங்கள் மறக்கவே முடியாத ஒரு ஆண்டாக இருக்க போகுது. 2026 நீங்கள் உங்கள் வருஷத்துலேயே நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். வாழ்க்கையில் என்னுடைய நிறைய விஷயங்கள் நல்லது நடந்தது 2026 நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த வருஷம் இருக்க போது. அப்படி பார்க்குறப்ப உங்களுக்கான ஒரு உறவு, புதிய உறவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த புதிய உறவுங்கிறப்ப அது மேரேஜ் சார்ந்தும் இருக்கலாம், குழந்தைகளாகவும் இருக்கலாம். இவங்க குழந்தைகளுடைய ஆண்டை நீங்கள் மறக்க மாட்டீங்க இல்லையா? அப்படியான ஒரு ஆண்டாகவும் இருக்கக்கூடிய காரணத்தினால கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் இருக்குது.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஹெல்த் அப்படிங்கிறது இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுதுங்க சார்?
2026 விருச்சிக ராசிக்காரங்க மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜியில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய சில ஆஸ்பெக்ட்ஸ் மட்டும் சொல்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செஸ்ட்டு, லங்ஸு இந்த மாதிரியான விஷயங்களில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக இந்த மார்பு பகுதியில் எந்த ஒரு அடியும் படாமல் பார்த்துக்கோங்க. மார்பு பகுதியில் எப்படிங்க அடிபடும் அப்படின்லாம் நீங்கள் கேட்பீங்க. இந்த இடங்கள் மட்டும்தான் உங்களுக்கு ரொம்ப வீக்காக இருக்குது. இந்த இடங்கள் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்களாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் மார்பக புற்றுநோய் வராமல் பார்த்துக்கணும். இந்த விஷயங்களை மட்டும் கவனமாக இருந்துட்டிங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க வேறு எந்த ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸ்லையும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. லங்ஸு, செஸ்ட்டு, அதுமாதிரி சளி தொந்தரவுகள்னால நுரையீரல் பாதிக்கப்படாமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
விருச்சிக ராசி நேயர்கள் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு அப்படிங்கிறது பண்ணலாமாங்க சார்?
விருச்சிக ராசிக்காரங்க 2026 தாராளமாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், நான் சொல்கிற சில செக்டார்ஸை வந்து கொஞ்சம் ஸ்டடி பண்ணிட்டு பண்ணுங்க. நிஃப்டி 50 மாதிரியான அமைப்பில் இருக்கக்கூடியதில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் வரக்கூடிய விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பொறுத்தளவுக்கு டீகன்ஸ்ட்ரக்டேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சர்டன் இன்ஃப்ளூயன்ஸ்னால அந்த இன்ஃப்ரா வந்து டெவலப் ஆகக்கூடிய காலகட்டம் இருக்குது. அப்போ அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் ஆண்டு முழுக்கவுமே இன்வெஸ்ட் பண்ணலாம். யாரே விருச்சிக ராசி, நான் மற்ற ராசிக்கெலாம் சொல்கிறப்ப இந்தந்த மாதங்களில் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருப்பேன். இவங்க அப்படி கிடையாது, ஆண்டு முழுக்கவுமே இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெட்டல்ஸ், என்னென்ன உலோகங்கள் இருக்கோ அதிலலாம் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். குறிப்பாக இரும்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காப்பர், இந்த ரெண்டுலேயும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஷேர்ஸ் வந்து எக்கு தப்பாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சது அப்படின்னு சொன்னால் டிஜிட்டலில் சில்வர் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை வந்து பெருக்கிக்கோங்க. சில்வர் வாங்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அதுவும் வந்து வீனஸ் ஆக்டிவேட் பண்ணும். அப்படி வீனஸ் ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குறப்ப நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தன்னால் வந்து பொருளாதாரத்தில் அடுத்த கட்டத்தை அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஷேர்ஸில் வாங்கவே கூடாதுன்னு ஒரே ஒரு ஷேர் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க வந்து FMCG வாங்கிடாதீங்க. அதே மாதிரி ஹாஸ்பிட்டாலிட்டி ரிலேட்டடான ஷேர்ஸ் மட்டும் இந்த ஆண்டு வாங்க வேணாம்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு லோன், இஎம்ஐ இதெல்லாம் இந்த ஆண்டு அடைப்பதற்கான வாய்ப்பு எந்த அளவு இருக்குங்க சார்?
விருச்சிக ராசிக்காரங்க லோன் பற்றிலாம் அதிகமாக யோசிக்காதீங்க. அப்படி யோசிக்காமல் இருந்தாலே பணம் வரதான் போதும். இன்னொன்று இவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, மணி பற்றியான நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ். எனக்கெல்லாம் பணம் வருமா சார், எனக்கெல்லாம் காசு சேருமா சார், நான் வச்சிருக்க காசெல்லாம் செலவு தான் சார் ஆகுது, இந்த மாதிரியான வார்த்தைகள் மட்டும் உங்களை சுற்றி வராமல் பார்த்துக்கோங்க. என்னை நோக்கி பணம் வந்து கொண்டே இருக்கிறதுன்ற சிந்தனையில் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வரதான் போகுது விருச்சிக ராசிக்கு.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன் தரும் அப்படிங்கிறது விலாவாரியாக பார்த்தோம் சார். கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்களாக வந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.